12ஆம் வகுப்பு கணிதம் சாப்டர் 2 கலப்பு எண்கள் பயிற்சி 2.2 வினா எண் 1. இசட் டபிள்யூன்னு இரண்டு கலப்பு எண்கள் கொடுத்துருக்காங்க. இசட் ப்ளஸ் டபிள்யூ, இசட்டுங்கிறது 5 மைனஸ் 2 ஐ, டபிள்யூங்கிறது மைனஸ் 1 ப்ளஸ் 3 ஐ. இசட் ப்ளஸ் டபிள்யூ அப்படின்னா இசட்டை எடுத்து எழுத போகிறோம், டபிள்யூ எடுத்து எழுத போகிறோம். டபிள்யூ என்ன? மைனஸ் 1 ப்ளஸ் 3 ஐ. ரெண்டுத்தையும் என்ன கூட்டத்தானே சொல்லியிருக்காங்க. 5 மைனஸ் 1 4, 3 ஐயில் 2 ஐ போயிடுச்சுன்னா ப்ளஸ் ஐ, 4 ப்ளஸ் ஐ. அடுத்தது சப்டிவிஷன் 2, இசட் மைனஸ் ஐடபிள்யூ. இசட்டுக்கு பதிலாக 5 மைனஸ் 2 ஐ minus I into W. W என்ன? மைனஸ் 1 ப்ளஸ் 3 ஐ. 5 மைனஸ் 2 ஐ, மைனஸ் ஐயை உள்ளார கொண்டு போயிட்டோம்னா minus I into minus 1 plus I, minus I into 3 I minus 3 ஐ ஸ்கொயர்னு வரும். 5, 2 ஐயில் ஒரு ஐயை எடுத்துட்டோம்னா மீதி மைனஸ் ஐ. ஐ ஸ்கொயரோட மதிப்பு என்னன்னா மைனஸ் 1. ஞாபகம் வச்சுங்க, ஐ ஸ்கொயரோட மதிப்பு மைனஸ் 1. மைனஸ் 1 இன்ட்டு மைனஸ் 3 என்ன ஆகிடும்னா ப்ளஸ் 3ன்னு ஆகிடும். அப்போ 5 ப்ளஸ் 3 8 மைனஸ் ஐ. இதுதான் ஆன்சர். அடுத்தது 2 இசட் ப்ளஸ் 3 டபிள்யூ. 2 இசட்டுக்கு பதிலாக 5 மைனஸ் 2 ஐ ப்ளஸ் 3 டபிள்யூ, டபிள்யூக்கு பதிலாக மைனஸ் 1 ப்ளஸ் 3 ஐ. அப்படியே பெருக்க வேண்டியதுதான். ரெண்டை உள்ளார கொண்டு போயிட்டோம்னா 2 5 10, 2 2 4 ஐ. 3 உள்ளார கொண்டு போனோம்னா 3 இன்ட்டு 3 ஐ 9 ஐ, 3 இன்ட்டு மைனஸ் 1 மைனஸ் 3, 10 மைனஸ் 3 என்ன வரும்னா 7. 9 ஐயில் 4 ஐ போயிடுச்சுன்னா 5 ஐ. 7 ப்ளஸ் 5 ஐ அப்படிங்கிறது தான் ஆன்சர். அடுத்தது நாலாவது கணக்கு, இசட் டபிள்யூ. இசட்டுக்கு பதிலாக 5 மைனஸ் 2 ஐ, டபிள்யூக்கு பதிலாக மைனஸ் 1 ப்ளஸ் 3 ஐ. ரெண்டுத்தையும் பெருக்கணும். 5ஆல் ரெண்டுத்தையும் பெருக்கணும்னா 5 இன்ட்டு மைனஸ் 1 மைனஸ் 5, 5 இன்ட்டு 3 ஐ 15 ஐ. அடுத்தது மைனஸ் 2 ஐயால் இதை பெருக்கணும்னா ப்ளஸ் 2 ஐ, மைனஸ் 2 ஐயால் 3 ஐயை பெருக்கணும்னா 2 3 6, மைனஸ் 6 I into I I square, minus 5, 15 2 17 I, முன்னாடியே சொல்லியிருக்கோம், ஐ ஸ்கொயர்னால் -1 வரும். -1 இன்ட்டு -6 ப்ளஸ் 6. கடைசியாக கிடைக்கிறது 6ல் 5 போயிடுச்சுன்னா 1 ப்ளஸ் 17 ஐ. இதுதான் ஆன்சர். அடுத்தது இந்த கணக்கு வந்து a square b square plus 2 ab அப்படின்னா a plus b whole square, அதாவது z plus w whole square. இந்த விரிவாக கொடுத்துருக்காங்க, நம்ம சுருக்கி எழுதிக்கிறோம். இசட் ப்ளஸ் டபிள்யூ கண்டுபிடிச்சி அதை ஸ்கொயர் பண்ணோம்னா ஆன்சர். இசட் ப்ளஸ் டபிள்யூ, இசட்டுங்கிறது 5 மைனஸ் 2 ஐ, டபிள்யூங்கிறது -1 ப்ளஸ் 3 ஐ, இதனுடைய ஸ்கொயர். ஏற்கனவே சப்டிவிஷன் 1ல் இதை கூட்டி போட்டிருக்கோம். என்ன வந்திருக்குன்னா 4 ப்ளஸ் ஐ அப்படின்னு வந்திருக்கு. அப்போ 4 ப்ளஸ் ஐயோட square, a plus b whole square, a square, a ஸ்கொயர்னா 4 square. அப்புறமேலுக்கு 2 ஏபி, 2 into 4 into I plus b square, b ஸ்கொயர்னா ஐ, ஐயோட ஸ்கொயர், இதோட ஸ்கொயர், இதோட ஸ்கொயர், அப்புறம் இந்த மூணுத்தையும் பெருக்கி இங்கே எழுதியிருக்கோம். A square plus b square plus 2 ab, அந்த ஃபார்முலா. நன்னாங்கு 16, 2 4 8, 8 ஐ. இங்கே என்ன வரும்? ஐ ஸ்கொயர்னு வரும். ஐ ஸ்கொயரோட மதிப்பு -1. அப்போ என்ன வரும்? 16ல் 1 போயிடுச்சுன்னா 15 ப்ளஸ் 8 ஐ. இதுதான் ஆன்சர். சப்டிவிஷன் 6, z plus w whole square கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே z plus w whole square கண்டுபிடிச்சிட்டோம். இதுதானே இதோட மதிப்பு தானே இது. அப்போ இதுக்கும் மதிப்பு என்னென்னா இதே தான், 15 ப்ளஸ் 8 ஐ, அவ்வளோதான். அடுத்தது ரெண்டாவது கணக்கு. இசட் ஈக்குவல் டு 2 ப்ளஸ் 3 ஐ என கொண்டு கீழ்காணும் கலப்பெண்களை ஆர்கன் தளத்தில் குறிக்க. இசட், ஐஇசட், அப்புறம் இசட் ப்ளஸ் ஐஇசட். இசட் அப்படிங்கிறது என்ன? 2 ப்ளஸ் 3 ஐ. ஐஇசட், ஐஇசட் அப்படிங்கிறப்ப இதை ஐயால் பெருக்கிறோம், இசட்டை ஐயால் பெருக்கிறோம். இதை ஐயால் பெருக்குன்னா என்ன வரும்? 2 ஐ ப்ளஸ் 3 ஐ ஸ்கொயர். ஐ ஸ்கொயருங்கிறப்ப ஐ ஸ்கொயரோட மதிப்பு -1, 2 ஐ மைனஸ் 3ன்னு வரும். அதாவது -3 ப்ளஸ் 2 ஐ. அடுத்த பாயிண்ட் என்னென்னா இசட் ப்ளஸ் ஐஇசட். இசட்டுங்கிறது இந்த பாயிண்ட்டு, ஐஇசட்டுங்கிறது இது. ரெண்டுத்தையும் கூட்டணும். ரெண்டுத்தையும் கூட்டும்போது 2 மைனஸ் 3 மைனஸ் 1, 3 ஐயோட 2 ஐயை கூட்டினோம்னா 5 ஐ. நமக்கு என்னென்ன பாயிண்ட் கிடைக்குது பாருங்கள். இதுலேருந்து வர்றது ஒரு பாயிண்ட்டு. இசட்டுங்கிறது என்னென்னா மெய்ப்பகுதி 2, கற்பனை பகுதி ஐ இருக்கிறது கற்பனை பகுதி அது 3. இதில் இருக்கிற பாயிண்ட் என்னென்னா மெய்ப்பகுதி -3, கற்பனை பகுதி 2. இது வந்து என்னென்னா ஐஇசட்டோட பாயிண்ட்டு. கடைசியாக இருக்கிறது இசட் ப்ளஸ் ஐஇசட். இதனுடைய மதிப்பு என்னன்னா பாயிண்ட்டு -1ங்கிறது மெய்ப்பகுதி, கற்பனை பகுதிங்கிறது 5. மெய்ப்பகுதியை எக்ஸ் அச்சுலையும் கற்பனை பகுதியை ஒய் அச்சுலையும் குறிக்கணும், அவ்வளோதான். முதல்ல 2, 3. 2, 3 எங்கே குறிப்போம்? 2ங்கிறது எக்ஸ் அச்சு, 3ங்கிறது ஒய் அச்சு. இந்த ரெண்டு புள்ளியும் சந்திக்கிற இடம் என்னன்னா இந்த இடம். இதுதான் வந்து என்னன்னா 2, 3. அடுத்தது -3, 2, அதுதான் ஐஇசட். -3 அப்படிங்கிறது எக்ஸ் அச்சில் எங்கே இருக்குன்னா இங்கே இருக்குது. 2ங்கிறது ஒயில் இருக்கும் இங்கே. அப்போ இந்த ரெண்டு புள்ளியும் சந்திக்கிற இடம் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து என்னென்னா -3, 2, அதாவது ஐஇசட். இன்னொன்று என்ன இருக்குது? -1, 5. -1ங்கிறது எக்ஸில் இந்த இடம், 5ங்கிறது ஒயில் இந்த இடம். இதுக்கு நேராக வரணும், 5க்கு நேராக வரணும். இதுதான் வந்து என்னென்னா -1, 5. இந்த மூணு புள்ளியை குறிச்சாச்சு, அவ்வளோதான். சப்டிவிஷன் 2. அடுத்ததாக மூணு புள்ளி கொடுத்துருக்காங்க. Z minus I Z, Z minus I Z. இசட்டுனா தெரியும் 2 + 3 ஐ. இசட்டுங்கிறது என்னென்னா 2 + 3 ஐ மைனஸ் ஐ இசட். அதாவது இதை இசட் இருக்கு இல்லையா, அதை மைனஸ் ஐயால் பெருக்கணும். -2 ஐ மைனஸ் ஐயால் இதை பெருக்குன்னா -3 ஐ ஸ்கொயர், அதாவது -2 ஐ, ஐ ஸ்கொயருக்கு ஒரு மைனஸ் வரும், இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, அதனால் +3. மெய்ப்பகுதி 3, கற்பனை பகுதி 2 ஐ. இதுலேருந்து இசட்டோட பாயிண்ட் என்னன்னா 2, 3. இதில் இருக்கிற இசட்டோட மதிப்பு, அதாவது மைனஸ் ஐ இசட்டில் பாயிண்ட் என்னென்னா மெய்ப்பகுதி 3, கற்பனை பகுதி -2. கடைசியாக இன்னொன்று என்ன இருக்குது? இசட் மைனஸ் ஐ இசட். இசட்டுங்கிறது இதோ இருக்குது, மைனஸ் ஐ இசட்டுங்கிறது இதோ இருக்குது. ரெண்டுத்தையும் சேர்த்துட்டோம்னா 2 + 3 5, 3 ஐயில் 2 ஐ போயிடுச்சுன்னா 1 ஐ. இசட் மைனஸ் ஐ இசட்டில் இருக்கிற பாயிண்ட் என்னென்னா 5, 1. இதை அப்படியே குறிக்க போகிறோம். முதல்ல 2, 3, எக்ஸில் 2 இதோ இருக்குது, ஒயில் 3 இதோ இருக்குது. இந்த ரெண்டும் சந்திக்கிற இடம் இந்த இடம். இதுதான் வந்து என்னென்னா 2, 3. அடுத்தது 3 -2. 3ங்கிறது எக்ஸில் இங்கே இருக்குது, -2ங்கிறது ஒயில் வரணும், அப்போ கீழே இருக்குது.
3 மைனஸ் 2ங்கிறது இந்த இடம், 3 எக்ஸில் மைனஸ் 2ங்கிறது ஒய்யில். அடுத்தது இசட் மைனஸ் ஐ இசட் 5, 1. 5ங்கிறது இங்கே இருக்குது, 1ங்கிறது இங்கே இருக்குது, ரெண்டும் சந்திக்கிற இடம் இந்த இடத்துல இருக்குது. இதுதான் 5, 1. வினாயன் 3. 3 மைனஸ் ஐ எக்ஸு மைனஸ் 2 மைனஸ் ஐ ஒய் ப்ளஸ் 2 ஐ ப்ளஸ் 5, அப்புறம் இன்னொன்று 2 எக்ஸ் ப்ளஸ் மைனஸ் 1 ப்ளஸ் 2 ஐ இன்ட்டு ஒய் ப்ளஸ் 3 ப்ளஸ் 2 ஐ. இந்த ரெண்டு கலப்பெண்களும் சமமெனில் எக்ஸ் ஒய் மதிப்பு கண்டுபிடிக்கணும். கணக்கில் இது ரெண்டும் சமம்னு கொடுத்துருக்காங்க. பெருக்கிடுவோம். 3 எக்ஸ் மைனஸ் ஐஎக்ஸ், அப்புறம் மைனஸ் ஒய்யால் இதை பெருக்கிறோம்னா மைனஸ் 2 Y minus minus plus ஐஒய் plus 2 ஐ ப்ளஸ் 5. இது எல்ஹெச்எஸ். ஆர்ஹெச்எஸில் 2 எக்ஸ் மைனஸ் 1 இன்ட்டு ஒய் மைனஸ் ஒய், 2 ஐ இன்ட்டு ஒய் 2 ஐ ஒய் ப்ளஸ் 3 ப்ளஸ் 2 ஐ. 2 ஐ இங்கே ஒரு 2 ஐ, ரெண்டுத்தையும் கேன்சல் பண்ணிடுவோம். மீதி இருக்கிறத இங்கே மெய்ப்பகுதி தனியாக கற்பனை பகுதி தனியாக பிரிச்சிடுவோம். மெய்ப்பகுதிங்கிறது 3 எக்ஸ் மைனஸ் 2 ஒய் ப்ளஸ் 5,
2x minus Y plus 3. கற்பனை பகுதி வந்து என்னன்னா 2iy.
மெய் கற்பனை பகுதிகளை ஈடு செய்ய மெய்ப்பகுதி என்ன? 3 எக்ஸ் மைனஸ் 2 ஒய் ப்ளஸ் 5 அப்படிங்கிறது எல்ஹெச்எஸில் மெய்ப்பகுதி. ஆர்ஹெச்எஸில் மெய்ப்பகுதிங்கிறது 2 எக்ஸ் மைனஸ் ஒய் ப்ளஸ் 3. அதே போல் எல்ஹெச்எஸில் கற்பனை பகுதி என்னென்னா ஒய் மைனஸ் எக்ஸ். ஐயை விட்டுடணும். ஐயை விட்டுட்டு மீதி இருக்கிறது தான் எழுதணும் கற்பனை பகுதிக்கு. கற்பனை பகுதி வந்து ஒய் மைனஸ் எக்ஸ் ஈக்குவல்ட்டுக்கு எல்ஹெச்எஸில். ஆர்ஹெச்எஸில் என்ன வரும்னா கற்பனை பகுதி 2 ஒய், ஐயை விட்டுட்டு மீதி இருக்கிறத எழுதணும். எல்லாத்தையும் ஒரு பக்கம் கொண்டு வந்துடுவோம். 3 எக்ஸ் மைனஸ் 2 ஒய் ப்ளஸ் 5. இது மூணு எல்ஹெச்எஸ் வந்தால் குறி மாறும். மைனஸ் 2 எக்ஸ் ப்ளஸ் ஒய் மைனஸ் 3 equal to 0. அதே போல் இங்கே வந்து ஒய் மைனஸ் எக்ஸ், 2 ஒய் இந்த பக்கம் வந்தால் மைனஸ் 2 ஒய் equal to 0. Minus X minus 2 while ஒரு ஒய்யை லெஸ் பண்ணிட்டோம்னா, கழிச்சிட்டோம்னா மிச்சம் மைனஸ் ஒய் இருக்கும், ஈக்குவல் டு 0. இது அப்படியே இருக்கட்டும். இங்கே 3 எக்ஸில் 2 எக்ஸ் போயிடுச்சுன்னா மிச்சம் ஒரு எக்ஸ். மைனஸ் 2 ஒய்யில் ப்ளஸ் ஒய் போயிடுச்சுன்னா மைனஸ் ஒய். 5 மைனஸ் 3 ப்ளஸ் 2 ஈக்குவல் டு 0. இது ஒரு சமன்பாடு. அதே போல் இது ஒரு சமன்பாடு.
ரெண்டு சமன்பாட்டையும் கூட்டுறோம், ரெண்டுத்தையும் கூட்டுறோம். 1 + 2 ரெண்டுத்தையும் கூட்டும் பொழுது எக்ஸு மைனஸ் எக்ஸு 0 ஆகிடும். அப்புறம் மைனஸ் ஒய்யோட மைனஸ் ஒய்யை கூட்டுனா மைனஸ் 2 ஒய். அப்புறம் ரெண்டோட இங்கே நம்பர் எதுவும் இல்லை, அதனால் 2 மட்டும் அப்படியே இருக்கும். Equal to 0. Minus 2 y equal to plus 2 அந்த பக்கம் போனால் மைனஸ் 2 y equal to minus minus போயிடும். இந்த 2 அந்த பக்கம் போனால் வகுத்தலில் வரும். ஒய் ஈக்குவல் டு 2/2, y equal to 1. ஒய்யோட மதிப்பு 1. அடுத்தது இந்த பக்கம் இப்போ ஒய்யோட மதிப்பு 1 அப்படிங்கிறத எடுத்து இங்கே பிரதியிடுறோம். சமன்பாடு 2ல் பிரதியிடுறோம். மைனஸ் எக்ஸு ஒய்க்கு பதிலாக 1ன்னு கொடுக்குறோம், equal to 0. Minus x equal to minus 1 அந்த பக்கம் போனால் ப்ளஸ் 1. X is equal to minus அந்த பக்கம் போனால் மைனஸ் 1. எக்ஸோட மதிப்பு மைனஸ் 1, ஒய்யோட மதிப்பு ப்ளஸ் 1. இதுதான் தீர்வு. அவ்வளோதான்.